உன்னை பரிசுத்தப்படுத்திக்கொள், உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள். நீ உன் காலை கொண்டு வந்து நாளைக்கு நீ வந்து பாப்ப, அற்புதத்தை பாப்பேன்னு சொல்லி.
ஆமென்.
தண்ணியில உட தண்ணி இருக்காதுல போய் காலை வை, உங்க ரெண்டா பாதை விரியும், ரெண்டு தண்ணி வழி விட்டு வழி திறக்கும், கடல் வழி திறக்கும், நதிகள் திறந்து கொடுக்கும்.
ஸ்தோத்திரம்.
நீ எவ்வளவு பெரிய, உனக்கு முன்னாடி பெரிய நதியா இருக்கலாம், கடலா இருக்கலாம், பெரிய பாறையா இருக்கலாம், பெரிய பிரச்சனையா இருக்கலாம், பெரிய பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிறது, எனக்கு வழியே விட மாட்டேங்குது, அதனாலதான் இவ்வளவு தடை அப்படின்னு இருக்கலாம். அத்தனையும் திறக்கும். காலை வச்சோன்னா அப்படியே ரெண்டா வழி விலகும், வழி விட்டு விலகி போகும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் சொல்றார், அப்படியே வழி விட்டு போ அப்படின்னு சொல்லி விலகிட்டு போகும். அது வில அது விலகிக்கும், நமக்கு வழி விட்டு அனுப்பும்.
ஆமென்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படி தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி அவர் செய்வார். ஆனா நாம அதுக்கு தயாரா இருக்கணும். நாம இப்ப நம்முடைய தேவையெல்லாம் என்னது அப்படின்னா அவர்தான். என் தேவையும் நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு எல்லா எனக்கு என்னென்ன தேவை அத்தனையும் நீங்க தான். அவர் மட்டும்தான், அவர் கூட இருந்தாதான், அவர் நமக்கு தகப்பனா இருந்தாதான், அவர் நமக்கு சப்போர்ட்டா இருந்தாதான் இதெல்லாம் என்ன செய்யணும், வளரும், ஓங்கி படரும். ஏன்னா எத்தனை ஓடி ஓடி போய் உரம் போட்டு அதுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு என்னென்னமோ அதை பிச்சு போட்டு அதை போட்டு இதை போட்டு பார்த்தாலும் அது என்ன செய்யாது, அப்படிதான் இருக்கும். அது துளிர் விட்டு ஓங்கி படரணும் அப்படின்னா அப்படின்னா நாம, அவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு தேவனா இருப்பேன்னு சொன்னாரு, நான் நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று. அப்ப ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொன்னா நாம் அந்த பாதையில ஓடணும். நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்குள்ள ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்திக் கொள்ளும் போது கிருபையும் சத்தியமும் சந்திக்கும். கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீங்க எந்த இடத்துல போய் நீங்க கர்த்தருடைய வார்த்தை, நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன், நான் அவருடைய பிள்ளை, என் ஆண்டவர் பிடி பிடிக்காததெல்லாம் இங்க இருக்காது, என் ஆண்டவருக்கு பிடிக்காததெல்லாம் நான் செய்ய போறது கிடையாது, செய்யவே மாட்டேன் அப்படின்னு வரும்போது கிருபை வந்து சந்திக்கும். சத்தியத்தின்படி நடக்கும் போதும் பேசும் போதும் உடுத்தும் போதும் செயல்படுத்தும் போதும் கிருபை நம்மளை சந்தித்து கொண்டே இருக்கும். கிருபை அவர்கிட்ட இருந்து கிருபை வந்துட்டே இருக்கும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்ததுனாலதான் அவர் நினைத்தருளினார். ஒரு வருஷமா உள்ள வச்சுட்டு அவர் பாட்டுக்கு இருக்காரு. உள்ள பேழைக்குள்ள விட்டு கதவை அடைச்சது ஆண்டவர் தான். ஒரு வருஷம் ஆச்சு, தண்ணி நூத்தி ஐம்பது நாள் மழை பெஞ்சது, தண்ணியெல்லாம் வச்சியாச்சு, ஆனாலும் அவர் பாட்டுக்கு இருக்கிறார்.
கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார் அப்படின்னு இருக்கு பாருங்க. அப்ப நினைக்கணும், அவர் நினைக்கணும், நினை நினைத்தருளினார். அப்படி நினைத்த நினைத்த பின்பு கதவை திறந்து விட்டார். போங்க எல்லாரும் போய் பலுகி பெருகி விருத்தியாகுங்க, வர்த்தித்து பெருகுங்கள்னு அனுப்பி விட்டார். ஆண்டவர் சொல்ற எல்லாமே பெருக சொல்லிதான். நீங்க பெருகுங்க அப்படின்னு இப்படியே துளிர் விட்டதோட உட்காருங்கன்னு சொல்லல. அப்படியே நீங்க இப்படியே இருந்த இடத்துலயே இருங்கப்பா அப்படின்லாம் சொல்லவே இல்லை. பெருகுங்க நான் சொன்னார். நான் உங்களை வந்து கண்ணோக்கி பார்த்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை ஸ்திரப்படுத்துவேன்.
பண்ணி ஸ்திரப்படுத்துவேன்.
நான் சொன்னதை சரியா செய்வேன், ஆனா நீ சரியா உட்காருன்னு தான் சொல்றாரு. அதனுடைய பொருள், நீ சரியா நடந்துக்கோ, ஏன்னா நீதிபரர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
சில கிறிஸ்தவர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா சூடம் சுத்துறாங்க, எனக்கு ஒரே திஷ்டியா இருக்கு சுத்தி போட்டுருவோம் அப்படின்னு. அப்புறம் வந்து என்ன போன என்னன்னு தெரியலையே, சாதத்தை பார்த்தா என்ன, பார்த்தா தானே அது எங்க போவோம்னு சொல்லுவா, அப்ப அப்படித்தான் போ அப்படின்னு விட்டுருவாரு. அல்லேலூயா. அங்க போய் கேட்கறது, இங்க போய் கேட்கறது, குறி கேட்கிற மாதிரி போறது. அப்ப ஆண்டவர் எப்படி பேசுறதுக்கு இடமே கொடுக்கலையே. கர்த்தர் நமக்கு சொல்றதுக்கு இடமே தரல. அவர் நமக்கு சொல் வழிகாட்டுறதுக்கு இடமே நம்ம நம்மளே கொடுக்கல. நாமளே எங்கேயாவது நீங்க வேண்டாம், நீங்க பாட்டுக்கு இருங்க, நான் எங்கேயாவது போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்ட்டு போறோம். எங்கேயாவது போய் கேட்டு விசாரிச்சு அங்க போலாமா, இங்க வரலாமா, இதை வாங்கலாமா, இதை கொடுக்கலாமா, இங்க இருக்கலாமா, அதை அதை நடலாமா, இதை பிடுங்கலாமா, இதெல்லாம் நான் போய் தெரிஞ்சுக்கிறேன், நீங்க வேண்டாம் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நானே உனக்கு தெய்வனா இருப்பேன், நான் நீ என் ஜனமா இருப்பேன்னு சொல்றாரு. அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு அங்கேயும் தேடி ஓடுனா அப்படியே போயிட்டே இரு. அது ரொம்ப நாள் அது அப்படியே இருக்கும், அது அப்படியே துளிர் விட்ட மாதிரியே இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு தேவனா இருந்தா உன் கிளை ஓங்கி படரும்.
ஆமென்.
ஆமென்.
நான் உனக்கு தேவனா இருக்கும் போது உன் கிளையை யாரும் கட் பண்ணவோ வெட்டவோ முளைக்க வைக்காம இருக்கவோ முடியாது, வளரா விடாம ஏதாவது வந்து குறுக்க நிக்க முடியாது.
ஆமென்.
ஏன்னா அது ஓங்கி படரும்.
ஆமென்.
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 அது அந்த அந்த படர்ந்து பாருங்க, அது எப்படி இருக்குன்னா அலங்காரம். அது அலங்காரம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போல அப்படியே அங்கங்க கிளைகள் விட்டு பார்ப்பதற்கு அப்படி ஜில்லுன்னு அப்படியே அங்கங்க அந்த பா அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அலங்காரம் அப்படின்னாரு.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவருடைய காரியங்கள் நிறைய இருக்கு. நாம தொடர்ந்து.